ஜனாதிபதியின் எச்சரிக்கை எதிரொலி, உடனே ராஜினாமா செய். உச்சநீதிமன்றத்தில் வெடித்த மோதல். தலைமை நீதிபதி போட்ட உத்தரவால் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. நீதி நேர்மையை காப்பாற்ற வேண்டிய நீதிபதிகளை அதை தவறினால் அதன் பிறகு அவர்கள் எப்படி குற்றவாளிகளை தட்டி கேட்க முடியும்? ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான நீதித்துறையில் உள்ள நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் இப்படிதான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நீதித்துறையில் நீதி இல்லாமல் போய்விட்டது. என்றாலும் நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை போய்விடக் கூடாது என்பதற்காக நீதிமன்றங்களில் நடக்கும் தவறுகளை கூட இத்தனை காலமும் மூடி மறைத்து வந்துள்ளார்கள். ஆனால் அதையும் மீறி டெல்லி நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கட்டுக்கட்டாக மறைத்து வைத்திருந்த பணம் கைப்பற்றப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக இதுவரை இல்லாத அளவுக்கு ஜனாதிபதி முதல் முறையாக இந்த விஷயத்தில் தலையிட்டார். உடனடியாக சம்பந்தப்பட்ட நீதிபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவுக்கு கடிதம் அனுப்பினார். அந்த கடிதத்தில், நீதித்துறையை காப்பாற்றுங்கள், நேர்மையானவர்களுக்கு மட்டுமே அந்த துறையில் இடம் கொடுங்கள், இல்லை என்றால் மற்றவர்களை தட்டி கேட்கும் தகுதியை நீதிமன்றங்கள் இழந்துவிடும் என்று எச்சரித்திருந்தார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. இந்த எச்சரிக்கை காரணமாக டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு போட்டார் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா. அவர் போட்ட உத்தரவு அடிப்படையில் சந்தாவாலியா, சிவராமன், ஷீல் நாகு என்கிற 3 நீதிபதிகள் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிடம் விசாரணை நடத்தி வந்தார்கள். அதையடுத்து அவரை சார்ந்தவர்களிடத்தில் இது குறித்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வந்தது. அதன் பிறகு ஒரு அறிக்கையை அவர்கள் கடந்த மே 3ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழங்கினார்கள். அதில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவரிடத்தில் தங்களது வழக்கை நடத்த சென்ற மக்களிடத்தில் ஒரு வழக்கை முடித்துக் கொடுப்பதற்கு எத்தனை கோடிகளை சன்மானமாக பெற்றார் என்பதையெல்லாம் கடந்த காலங்களில் அவரிடத்தில் வழக்கு நடத்திய அனைத்து நபர்களையும் அழைத்து விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகுதான் குற்றஞ்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்ல அவர் கோடி கோடியாக வாங்கியது தெரிய வந்திருக்கிறது. அப்படி தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை தான் வெளியில் தெரிந்தால் சிக்கலாகிவிடும் என்பதற்காக அவர் தனது வீட்டுக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கிறார் என்பதும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாகவே இந்த விவகாரம் குறித்து யஷ்வந்த் வர்மா மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றத்தில் உள்ள மூத்த நீதிபதிகளிடத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனைக்கு பிறகுதான் யஷ்வந்த் வர்மா உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதோடு தன்னுடைய பதவிக்காலம் மே மாதம் 13ஆம் தேதிக்குள் முடிவடைவதால் அதற்குள்ளாக இந்த ராஜினாமாவை நீங்கள் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை கேட்டுக்கொண்டுள்ளாராம் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா.
இப்படி பொதுமக்களின் குற்றஞ்செயல்களை விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்கும் ஒரு நீதிபதியே தற்போது குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு இருப்பதால் விவகாரம் நீதிமன்ற வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக நீதிமன்றங்கள் மீது பொதுமக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சமும் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதனாலேயே நீதித்துறையில் இருப்பவர்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இந்திய அளவில் உள்ள அனைத்து நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அவசர சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அந்த வகையில் இந்த விவகாரத்தில் உடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எப்படி எப்படி செயல்பட வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள பல முக்கிய விஷயங்களை மேற்கோள் காட்டி அவர்களுக்கு அறிவுரை வழங்கி இருப்பதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. கைமாறிய 500 கோடி பேரம், திமுகவை நடுங்க வைக்கும் கூட்டணி டீல், டெல்லி எடுத்த அதிரடி முடிவால் கதறும் ஸ்டாலின். தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்று டெல்லி பாஜக அதிரடியாக களமிறங்கியிருக்கிறது. அந்த வகையில் அதிமுக பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவான கூட்டணியாக உருவாக்கும் முயற்சியில் amithsha தீவிரம் காட்டி வருகிறார். அதன் காரணமாகவே தமிழக பாஜகவில் உள்ள யாரும் கூட்டணி குறித்து பேசி சலசலப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக amithshaவே இதில் தலையிட்டு முயற்சிகளை எடுத்து வருகிறார். இந்த நிலையில் திமுக துளியும் எதிர்பாராத வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக உருவெடுக்கப் போகிறது. அதாவது இந்த கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர தொடர்ந்து முயற்சி நடத்தப்பட்ட போதும் அவர் ஆகஸ்ட் மாதம் தான் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டார். இதற்கு முக்கிய காரணம் திமுக கூட்டணியிலிருந்து thirumavalavan வெளியே வருவார் என்று அவர் எதிர்பார்த்திருக்கிறார். ஒருவேளை அப்படி வரவில்லை என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாராம். இதன் காரணமாக தற்போது டெல்லி பாஜக விஜயை பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. மாறாக seeman ஐ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வரும் முயற்சியில் தீவிரம் காட்டுகிறார்கள். அதோடு மட்டுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சியை தன் பக்கம் இழுக்க mk.stalin தீவிரம் காட்டுகிறார். இதற்காகவே அக்கட்சிகள் மூத்த தலைவர் டாக்டர் ராமதாசிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்போதைய தலைவராக இருக்கும் அவரது மகன் anbumani ramadoss ஓ அதிமுக பாஜக கூட்டணியில் தான் பாமக இருக்கும் என்று பிடிவாதமாக கூறி வருகிறார். தற்போது அவரே அக்கட்சியில் தலைவராக இருப்பதால் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் வரப்போகிறது என்பதும் உறுதியாகிவிட்டது. அந்த வகையில் சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை seeman சந்தித்த போதே கூட்டணி டீலிங் முடிவாகிவிட்டதாம். அந்த வகையில் seeman கட்சிக்கு 15 சீட் கொடுப்பதற்கு பாஜக திட்டமிட்டுள்ளதாம். அதேபோல் இந்த கூட்டணிக்குள் தேமுதிக வருமா வராதா என்பதை பற்றி யாரும் பெரிதாக கவலைப்படவில்லை. காரணம், தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் என பல கட்சிகள் இணைந்து விட்டார்கள். இந்த கூட்டணியே வலுவான கூட்டணி தான். திமுக கூட்டணியை விட அதிகப்படியான ஓட்டுகள் வாங்கி அதிக தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் தான் என்பதனால் இந்த கூட்டணி பார்த்தே அடுத்தடுத்து பல கட்சிகளும் வந்து சேர்ந்து கொள்வார்கள் என்று டெல்லி மேலிடம் ஒரு கணக்கு போடுகிறது.
அதன் காரணமாக முதல் கட்டமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் சீமானை கொண்டு வந்து விட்டவர்கள் தற்போது anbumani ramadoss இடத்திலும் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதோடு mk.stalin ஐ பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் thirumavalavan வெளியேறுவார் என்பதால் இந்த விஷயத்தில் பெரிய அளவில் முயற்சி எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டு இருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தடாலடியாக களமிறங்கி anbumani ramadoss இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்கள். அதனால் இந்த முறை mk.stalin என்ன முயற்சி எடுத்தாலும் அது நடக்கப் போவதில்லை. இப்படி திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி உருவாகிவிட்டதால் தற்போது எந்த கூட்டணிக்கு செல்வது என்று தடுமாறிக் கொண்டு வரும் தேமுதிகவும் அடுத்து மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே வந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே கடந்த காலங்களில் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த seeman இப்போது mk.stalin உதயநிதியை மட்டுமே விமர்சனம் செய்வதோடு நிறுத்தி கொண்டு வருகிறார். அந்த அளவுக்கு ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி டீலிங் முடிவாகிவிட்டது. இந்த நேரத்தில் சீமானை கூட்டணிக்கு கொண்டு வர 500 கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதேபோல்தான் மு.க.ஸ்டாலினும் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர 500 கோடியை சொல்லி அடித்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திமுக கூட்டணி மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியும் இறங்கி அடித்து வருகிறார்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.
பயங்கரவாதிகளுடன் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு நேரடி தொடர்பு அம்பலமானது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் கோட்டையாக திகழ்ந்து வருகிறது என்று இந்தியா தொடர்ந்து கூறி வந்தது. ஆனால் பாகிஸ்தானும் எங்கள் நாட்டுக்குள் எந்த தீவிரவாதிகளும் இல்லை, நாங்கள் யாருக்கும் இடம் கொடுக்கவில்லை என்று அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் இருந்த 9 தீவிரவாத முகாம்களை ஏவுகணைகள் மூலம் தாக்கி அழித்தார்கள். அப்போது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஜமாத் உத் தாவா என்ற தீவிரவாத அமைப்பின் தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டதோடு அதில் அப்துல் மாலிக், காலிக், முதாசிர் என்கிற 3 தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டார்கள். இதையடுத்து அவர்களுக்கு நடைபெற்ற இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவத்தின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். இது குறித்த புகைப்படங்களை அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதும் பாகிஸ்தான் ராணுவத்தின் தூண்டுதலின் பேரில் தான் அவர்கள் ஜம்மு காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள் என்பதும் தற்போது உறுதியாகி இருக்கிறது.